ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பாகிஸ்தானுக்கு 6 மடங்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. அவங்களோட இராணுவ தளவாடங்கள், தீவிரவாதிகளோட முகாம்கள் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஏர் ஸ்டேஷன், ஏர் ஸ்பேஸ் எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கியிருக்காங்க. அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் என்ன, அது போக இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்குறங்கிற பேரில் அவங்க 400 ட்ரோன்களை வீசி இந்தியா மேலே தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணி இந்தியா ஒரு அடி கூட வாங்காமல் அதனை முறியடித்தது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்திய இராணுவம் ஆப்ரேஷன் சிந்தூரின் போது தீவிரவாதிகளோட கேம்பை மட்டுமே குறி வச்சு தாக்குதல் நடத்தினாங்க. இதில் 9 தீவிரவாத கேம்ப் அழிக்கப்பட்டு அங்கே இருக்கிற தீவிரவாதிகள் எல்லாமே கொல்லப்பட்டாங்க. இதில் பொதுமக்களையோ அல்லது பெண்களையோ மிலிட்ரியோ மிலிட்ரி ஸ்டேஷனையோ குறி வச்சு அடிக்கப்படலை. இருந்தாலும் அதை பொறுத்து கொள்ளாத பாகிஸ்தான் இராணுவம் இந்தியா மீதையும் தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்க. அதிலும் இந்தியாவோட மிலிட்ரி ஸ்டேஷன் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் மீதையெல்லாம் ட்ரோன்களை வீசி ஏவுகணைகளை வீசி அட்டாக் பண்ண முயற்சி பண்ணாங்க. அதை அனைத்துமே S-400 மற்றும் ஆகாஷ் போன்ற வான் தடுப்பு சாதனங்களை வச்சு கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு வழியாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணாலும் இதற்கான காரணம் பார்த்திங்கன்னா, இந்தியாவோட அடியை பொறுத்து கொள்ளாத பாகிஸ்தான் இன்னும் மேலும் மேலும் போனால் அவர்களுக்கு இழப்புகள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களால பொறுத்து கொள்ள முடியாமல் இந்தியா கிட்ட ஓடி வந்து சரண்டர் ஆகிட்டாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு துருக்கி அண்ட் பாகிஸ்தானோட சப்போர்ட் நம்ம எதிர்பார்த்தது எல்லாம் விட இருந்தது. அதுபோக பாகிஸ்தானோட மிலிட்ரி ப்ளஸ் வந்து தீவிரவாதிகள் யாருனாலையுமே இந்தியாவால் கண்ட்ரோல் பண்ண முடியல. பாகிஸ்தானோட எல்லை மீறிய இந்த பொதுமக்கள் மற்றும் இராணுவ தளவாடங்களை குறி வச்சு அடித்ததுனால மீண்டும் இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா பாகிஸ்தானோட இராணுவ தளவாடங்கள் மற்றும் ஏர் ஸ்பேஸ்கள் மீது குறி வச்சு அடிக்க ஆரம்பித்தாங்க. இதனால பாகிஸ்தான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எல்லையோரம் இருந்த குடியிருப்புகள் மீது துப்பாக்கிகள் வச்சு சூடு நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் இந்தியா மறுபடியும் தாக்குதல் ஆரம்பித்தாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா 64 பாகிஸ்தான் மிலிட்ரி வீரர்கள் இறந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வெறும் 11 பேர் மட்டுமே இறந்தாங்க அப்படின்னு சொல்லி இருந்த நிலையில் தற்போது புள்ளி விவரங்கள் ஒவ்வொன்றா கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த நிலைமையில தான் பாகிஸ்தானோட அடி வந்து மரண அடியாக இருந்ததுனால தான் பாகிஸ்தான் ஓடி வந்து போர் நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணினாலும் இன்னொரு முக்கியமான பிரச்சனை வந்து இந்தியா எக்காரணத்து கொண்டும் பாகிஸ்தானோட அணுசக்தி கட்டமைப்பை தகர்த்து விடுமோ அப்படிங்கிற பயமும் மிக முக்கியமான பயமாக இருந்திருக்கு. ப்ளஸ் வந்து மேற்கொண்டு போரை நடத்துவதற்கான அவங்களுக்கு நிதியும் இல்லை.
இப்படி இருந்தாலும் துருக்கியோட 400 ட்ரோன்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து இந்தியாவோட மிலிட்ரி ஸ்டேஷனை பதான்கோட்டை அடிக்க ட்ரை பண்ண போது இந்தியா எப்படி அதை முறியடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S-400 மற்றும் ரஷ்யாவோட அந்த வான் தடுப்பு சாதனம் மற்றும் இந்தியா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் தீர் போன்ற வான் பாதுகாப்பு தடுப்பு சாதனங்களை எல்லாம் யூஸ் பண்ணி தான் இதை முறியடிச்சாங்க. ஆனாலும் பாகிஸ்தானோட ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியா எப்படி வெற்றி பெற்றது, இராணுவ தளவாடங்களை எப்படி துல்லியமாக குறி வச்சு தாக்குனாங்க அப்படின்னா, ஆள் இல்லாத ஒரு டம்மியான போர் விமானத்தை அனுப்புனாங்க. அந்த விமானம் அங்கே என்ட்ரி ஆன உடனேயே ஏர் ஸ்டேஷன் கிட்ட இருந்த மிசைல்ஸ் எல்லாம் அதை வந்து அடித்து நொறுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த அச்சு தான் உடனடியாக எங்கெங்கே எல்லாம் மிலிட்ரி ஸ்டேஷன் இருக்குது அப்படிங்கிறத இந்தியா துல்லியமாக கணக்கிட்டாங்க. அந்த கணக்கீடுகளை வச்சு தான் அதையெல்லாம் அடித்து நொறுக்குனாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இது 30-40 வருடங்கள்லேயே நடந்த தாக்குதலில் மிகப்பெரிய தாக்குதலாக பார்க்கப்படுது. இது குறுகிய நாட்கள் மட்டுமே நடந்த தாக்குதல் அப்படின்னாலும் கூட இதில் நடந்த சேதாரங்கள் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு ரொம்பவே அதிகம். ஆப்ரேஷன் சிந்தூரெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 23 மினிட்ஸில் முடிஞ்சிருச்சு. எல்லாமே மிகச்சரியாக பிளான் பண்ணப்பட்டு அதிநவீன கருவிகளை கொண்டு நொடி பொழுதில் முடிக்கப்பட்டது. ஸோ இதன் மூலமாக இந்தியா உலகத்துக்கு தீவிரவாதிகளை ஒழிச்சு கட்டுவதில் ஒரு பாடத்தையே எடுத்திருக்காங்க. இந்தியாவோட இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.